எப்பாரு டீகாக்கு, நீயாடா இது? ஜஸ்ட் மிஸ், பயபுள்ள 100 மிஸ் பண்ணிட்டான். போன மேட்ச் இந்தியா செஞ்ச சம்பவத்தினால பயபுள்ள தூங்கியிருக்க மாட்டான் போல. எப்பாரு டீகாக்கு, அதுக்கு நீ இப்படி பேயடி அடிச்சு வச்சுக்கடாப்பா. 90 ரன் அடிச்சிருக்கான் பயபுள்ள 46 பால்ல. 5 ஃபோர் 7 சிக்ஸ். பயபுள்ள மொரட்டு ஃபார்ம்ல இருப்பான் போல. இப்பதான் ஓடியது 2000 முன்னாடி 100 அடிச்சான். T20ல 100 அடிச்சிருப்பான். Just miss. எப்பாடி அர்ஷ்தீப், இந்தியன் டாப் ஆர்டர் தான் 50 போலன்ட்டு பயபுள்ள பவுலிங்ல 50 போட்டு வச்சிருக்கேன். எப்பாடு நீ அப்பவும் முடியலடாப்பா. ஓவருக்கு 13 பால் போட்டு வச்சிருக்க. 7 வீடு. என்னடா அப்பாடே, அப்ப மட்டும் நம்ம கம்பீர் மாமா முகத்தை பார்க்கணுமே. அடே, இப்பதான்டா நீ டெஸ்ட் மேட்ச் தோத்ததுக்கு அடி மேல அடி அடிச்சாங்க. அதுக்குள்ள நீ மறுபடியும் மாடா, ஏன்டா டே? எப்பாடே, இது சரி போட்டு வராதடாப்பா. அடுத்த மேட்ச் என் சிசிய புள்ள அரசு திருவான இறக்கிற வேண்டியதான். அப்போவும் டாப் ஆர்டர் கொலாப்ஸ் ஆகுதே. சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுப்போம்ல நினைக்க மாட்டீங்க. அதுக்கு கேகேல ஆடி இருக்கணும். எப்பாடு டி காக்கு, எப்பதான் நீ ரிட்டையர்மெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு திருப்பி ஓடிக்கு வந்தியோ அப்போ எனக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சுடாப்பா. பயபுலே ஐபிஎல் இடத்துல ஷார்ட் லிஸ்ட் பண்ண லிஸ்ட்ல பயபுள்ள பேர் எடுக்காம விட்டுருக்கீங்க. அப்புறம் எந்த புண்ணியவான் சொன்னான் தெரில, ஏதோ ஒரு ஐபிஎல் டீமை ரிக்வஸ்ட் பண்ணி பயபுள்ள லிஸ்ட்டை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தவன் ஏதோ அவங்க எடுக்கலான்னு எதிர்பார்த்துருப்பான். இப்போ அவனுக்கும் வாய்ப்பு இல்லை போல. பாய அடிக்கிற அடிய பார்த்தா பயபுள்ளைக்கு டிமாண்ட் எங்கேயோ போயிட்டு இருக்கும் போலயே. எப்பாடு டீகாக்கு, உனக்கு இந்த 2026 ஐபிஎல் இடத்துல உனக்கு பேஸ் பேஸ் 1 கோடி வச்சிருக்காங்க. எனக்கு பகை அப்படி தரலாடாப்பா, உனக்கு தாண்டா 5 கோடி 6 கோடி போவாங்கன்னு நினைக்கிறேன். எது எப்படியோ மக்களே, நம்ம சேனலில் ஒரு 1000 பேர் பார்த்துட்டு இருந்தீங்க. அப்புறம் அது 2000மா மாறிச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் ஒன்று போட்டுவிடுங்க மக்களே.